அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். ITIயில் சேரக்கூடிய டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அந்த வீடியோவை பார்த்த பிறகு கூட நிறைய நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நிறைய பேர் ஃபோன் பண்ணி, சார் நாங்கள் ITI காலேஜுக்கு போனோம், ITIனுடைய அப்ளை பண்ணக்கூடிய லாகினுக்கு போனோம், அங்கே டேட்டு வந்து முடிஞ்சுன்னு வருது, நாங்கள் ITI நாங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்புறம் நான் அவங்ககிட்ட கேள்வி கேட்டேன், நீங்கள் என்னப்பா படிச்சிருக்கீங்க அப்படின்னு. நான் டிப்ளமோ பிஇன்னாங்க. டிப்ளமோ பிஇ பண்ணிட்டு ஏன்ப்பா ITI பண்ணணும், அதுக்கு நீங்கள் வந்து ஏன் என்ன காரணம்ப்பா அப்படின்னு கேட்கும்போது, சார் இந்த மாதிரி ROAD INSPECTOR, இந்த மாதிரி சர்வேயர், இந்த மாதிரி போகிறதுக்கு ITI வேணும்ல. அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த 2 வருஷம் ITI படிக்கிறதை விட அதே 2 வருஷம் நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த சர்வேயருக்கு உண்டான சிலபஸையோ நீங்கள் தரவா படித்தாலே போதுமேப்பா, நம்ம பிஇலே போயிடலாமே. நீ 2 வருஷம் ITI முடிச்சுட்டு ITI படிக்கும் போதே கால்ஃபர் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் யோசித்து பார்க்கணும். ITI ஏற்கனவே படிச்சு ஜாயின் பண்ண பற்றி பிரச்சனை இல்லை. நான் சர்வேயர் எக்ஸாமுக்காக ITI போய் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறது, ROAD INSPECTOR எக்ஸாமுக்காக போய் ஜாயின் பண்ணுறேன்னு சொல்கிறதுல நமக்கு வந்து ஒரு அது வந்து அவங்களுடைய இது. நம்மளுடைய ஐடியா என்ன அப்படின்னா, நமக்கு தேவை ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு அப்படிங்கும்போது அது ITI முடித்தவங்களுக்கு ROAD INSPECTOR post மட்டும்தான் அது எலிஜிபிள். ITIக்குள்ள ஒரே ஒரு போஸ்ட் ROAD INSPECTOR தான், ஓகேங்களா? மற்ற எந்த கவர்மெண்ட் ஜாப், அப்புறம் ஃபீல்டு சர்வே எக்ஸாமில் எல்லாமே எக்ஸாம் எழுதலாம். அப்போ ITI, அதாவது ஃபீல்டு சர்வேருக்காக ITI படிக்க போகிறோன்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அப்போ என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீ 2 வருஷம் அந்த ஃபீல்டு சர்வே எக்ஸாமுக்காக நீங்கள் ITI படிக்கிறதை விட அதே 2 வருஷம் அந்த ITIக்கு உண்டான சிலபஸை நீங்கள் தரவு பண்ணிட்டாங்கனாலே நீங்கள் போயிடலாமே. 2 வருஷம் முடிச்சு அப்புறம் கால்ஃபர் பண்ணணும், அப்போ நீங்கள் அப்ளை பண்ணணும், எழுதணும், எவ்வளோ இது இருக்குது. இந்த 2 இயர்ஸில் நமக்கு எவ்வளோ காம்படிஷன் அதிகமாகும். அதனால ITI field சர்வேருக்காக யாரும் ITI படிக்க வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு பணிவான ஒரு கருத்து. அப்போ என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, அந்த ஃபீல்டு சர்வேருக்கு உண்டான பேப்பர் 1 பேப்பர் 2 உடைய நோட்ஸை நம்ம நெட்டில் ஃப்ரீயாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிச்சுட்டே இருங்க. எக்ஸாம் எப்போ வந்தாலும் நம்ம நல்லா பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், 22ல் எக்ஸாம் எழுந்தவங்களுக்கு இன்னைக்கு போஸ்டிங் போடுறாங்க. அன்னைக்கு அந்த எக்ஸாம் நல்லா பண்ணி ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்கில் போய் வேலை கிடைக்காம திரும்ப வந்தவங்க பல பேர் இன்றைக்கி போஸ்டிங் வாங்கி நம்மகிட்ட பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதில் யாருமே ITI, diploma, BE அப்படிலாம் இல்லை. எல்லாருமே வந்து நமக்கு நம்ம வேண்டிய பசங்க தான், BE பசங்க தான். அப்போ நம்ம வந்து நல்லா படித்தோம்னா, நல்லா ஒர்க் பண்ணோம்னா அது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். அது காலம் தாழ்த்தி கிடைச்சாலும் அது நமக்கு தரமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். செகண்ட் என்ன அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்காக படிக்கிறேன் அப்படின்னா ஓகே படிங்க, தப்பு கிடையாது. ஆனால் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஒரே எலிஜிபிள் ITI டாஸ்மெண்ட் சிவில் தான். ஸோ அதுக்காக படிங்க.
ஸோ அப்போ இதுதான் என்னுடைய கருத்து. இல்லை சார், நான் ITI படித்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஆன்லைனில் அவங்களுக்காக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ITI நான் போய் ஜாயின் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்களே அவங்களுக்காக, இல்லை நான் 10th முடிச்சுட்டு சும்மா இருக்கேன், ITI படித்தா நல்லா இருக்குமா? டெஃபினட்டாக நீங்கள் ITI படிக்கலாம். உங்கள் ஏரியாவில் உங்கள் ஊரில் 10வது முடிச்சுட்டு மேற்கொண்டு படிக்க முடியாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு எல்லாமே உங்கள் ஊரில் உள்ள ITIயில் ITI surveyor கோர்ஸோ அல்லது ITIயில் டிராஃப்ட்ஸ்மேன் சிவில் கோர்ஸோ தயவுசெய்து அவங்களுக்கு சேர சொல்லுங்கள். ITI draughtsman சிவிலுக்கு அதிக இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஏன்னா ITI draughtsman சிவில்னா ஃபீல்டு சர்வே எக்ஸாமில் டிராஃப்ட்ஸ்மேனுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், தென் ரோடு இன்ஸ்பெக்டருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ITI surveyor போனீங்கன்னா நீங்கள் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு போக முடியாது. அதனால ITI உங்கள் ஏரியாவில் உங்களுடைய ரிலேட்டிவ் பசங்களில் ஃப்ரெண்ட்ஸில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க தயவு செய்து இந்த மேற்கொண்டு பெரிய இப்போ இந்த ஆர்ட்ஸ் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி படிக்க வைக்காமல் இந்த மாதிரி தொழில்நுட்ப கல்விக்கு நீங்கள் தயவுசெய்து அனுப்பி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே. இப்போ வந்து நான் ITI படிக்கணும் சார் அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு நீங்கள் அந்த லாகின்ல போனீங்க அப்படின்னா லாஸ்ட் டேட் முடிஞ்சுன்னு தான் காட்டும். அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் டைரெக்டாக போகணும்னு நான் சொல்லியிருக்கேன், வீடியோவில் போட்டிருக்கேன். இன்றைக்கி அது யாருமே வந்து அது யாரும் சரியாக பார்க்காம இருப்பாங்க. நேற்று நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கம் வந்து வெளியிட்ட அறிவிப்பு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. நேற்று வெளியிட்ட அறிவிப்பு ஆகஸ்ட் 31 வரைக்கும் வெளியிட்டிருக்காங்க. எதுக்காக டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி ஆர்டர் விட்டுருக்காங்க. ITI college தரக்கூடிய வாய்ப்பை வந்து ஆகஸ்ட் 31 வரைக்கும் தமிழ்நாட்டில் உள்ள 443 ITI institute இருக்குது. அதாவது கவர்மெண்ட் 132, ப்ரைவேட் 311. இதில் நீங்கள் டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக போகக்கூடிய சேர்க்கை வந்து 31/8 வரைக்கும் இருக்குது. அதனால என்ன பண்ணுறீங்கன்னா ITI நான் போய் படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க நீங்கள் ஆன்லைன்லாம் பார்க்காம உங்கள் ஏரியாவில் நான் சொன்ன இந்த கோர்ஸ் என்ன இருக்கோ அந்த கோர்ஸ் எந்த காலேஜ் இருக்கோ அந்த காலேஜுக்கு டைரெக்டாக போய் நீங்கள் அப்ளை பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு தேவையானதெல்லாம் இதுதான். ஸோ அவங்களுக்கு எந்த விதமான பயிற்சிக்கான கட்டணமும் கிடையாது. மந்த்லி 750 ரூபா ஸ்டைஃபண்ட் வரும். இலவச மிதிவண்டி, சீருடை, ஷூஸ் எல்லாம் கொடுத்துருவாங்க. எதுவுமே உங்களுக்கு செலவு கிடையாது. மந்த்லி ஸ்டைஃபண்ட் கொடுத்துருவாங்க. அதனால பிஇ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க இந்த மாதிரி இருந்தீங்க அப்படின்னா சர்வே எக்ஸாமுக்காக ITI படிக்க வேணாங்கிறதா என்னுடைய ஒரு இது. இல்லை படிக்கணும் படிச்சுக்க தப்பு இல்லை, என்னுடைய கருத்து சொல்கிறேன், ஓகேங்களா, அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் அந்த சிலபஸே படிச்சுட்டு போயிடலாமே. 2 வருஷத்தில் நீங்கள் ஐடி ஜாயின் பண்ணால் காலேஜ் இருந்தால் காசு வந்தால் என்ன பண்ணுவீங்க? அதை முடிக்காம அப்ளை பண்ண முடியாது. அதனால நீங்கள் படிங்க. அந்த ITI போய் 2 இயர்ஸ் படிக்க கோர்ஸ் படிக்கக்கூடிய மைண்டு உள்ளவங்க ஏன் அந்த 10 யூனிட்டையும் இந்த 10 இந்த பேப்பரை ஒன்றையும் படிக்க நமக்கு எவ்வளோ டைம் ஆக போகுது? ஸோ ட்ரை பண்ணால் படிச்சிடலாம். ஸோ அதுக்காக ட்ரை பண்ணுங்கள். அதில் ஏதாவது நோட்ஸ் வேணும், புக்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம modern survey in Tamil Telegram channel இருக்குது, எடுத்துக்கோங்க. எந்த டவுட்னாலும் என் கமெண்ட்ல கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Thank you.